ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் காட்டின இந்த தேதிங்கிறது அவ்வளவு சுலபமாக வந்து விடாது. ஆறு ஆறு ஆறுன்ற விதத்தில் அமையக்கூடிய இந்த எண்ணானது உன் வாழ்க்கைக்கு ஆறுதலையும் தேறுதலையும் மாறுதலையும் முன்னேற்றத்தையும் வெற்றியையும் கைகளில் ஒப்படைக்கும்படி ஒரு அதிசயத்தை நடத்தக்கூடிய தேதியாக இருக்குது. ஆம் என் செல்லமே, என் வாழ்க்கையில் எப்போ மாற்றம் வரும், எனக்கு எப்போ நல்லது நடக்கும்னு நீ ஏங்கி தவித்து எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தான் இந்த நாளை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த தேதியிலேயே உன் வீட்டில் ஒரு மிகப்பெரிய அதிசயமும் அற்புதமும் நடக்க போகுது. இப்போ நான் சொல்கிறது உனக்கு என்னன்னு புரியாமல் இருக்கலாம். ஆனால் இது சரியாக நாளைக்கு நடந்த பிறகு நிச்சயமாக நீ எனக்கு நன்றி சொல்லியே தீருவாய். யாரும் உன்னை பார்த்து வணங்கலை, யாரும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கல, யாரும் உன்கிட்ட வந்து பேசலைன்னு இப்போது உன் மனசில் எவ்வளவோ ஏக்கமும் கவலைகளும் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ என்னை பார்க்க வந்தீனா நீ மகிழ்வதை விட நான் தான் உன்னை பார்த்து மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறேங்கிறது உனக்கு தெரியுமா? ஒரு குழந்தை தன் தாயை பார்த்தவனே எப்படி சந்தோஷப்படுமோ அதை போலதான் இந்த கருப்பனும் என் அன்பு பிள்ளையான நீ என் கோயிலுக்கு வரும்போது மிகுந்த ஆனந்தம் அடைவேன். எதுக்காக தெரியுமா? நீ தூரத்திலேயே இருந்து கஷ்டப்படுறதை பார்த்துக்கிட்டு இருக்க நான் எனக்கு நீ பக்கத்தில் வந்து என்னை வணங்கும் போது உன் மனசுல ஒரு அமைதியும் நிம்மதியும் தவழ்கிறதல்லவா? அதை எப்பவுமே உனக்கு நிரந்தரமாக ஆக்கி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை பார்த்தவனே எனக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வருது. நிச்சயமாக உன்னுடைய லட்சியம் எதுவாக இருந்தாலும் நீ அதுக்கான முயற்சிகளை செய்றீனா அது அர்த்தமில்லாமல் போகவே போகாது. நீ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க, எந்த அளவுக்கு அதுக்காக வேலை செய்கிறன்னு எல்லாத்தையும் உன் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கருப்பசாமி நிச்சயமாக உன் லட்சியங்களை நிறைவேற்றி உன் வாழ்க்கையில உன்னை உயர்ந்த நிலைமையில வாழ வைப்பேன். ஏன்னா நீ பணக்காரனா வாழணும்னு ஆசைப்படலை. யாருக்கிட்டையும் கையேந்தாம உதவின்னு யாரிடமும் எதிர்பார்க்காம உனக்கு நீயாகவே சுயமாக நிம்மதியாக வாழணும்னு தானே ஆசைப்படுறேன். இதை கூட நிறைவேற்றாம நான் ஒரு தகப்பனாக இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால தான் அனைத்து சந்தோஷங்களையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி உன்னை செல்வந்தனாகவும் சந்தோஷமானவனாகவும் மகிழ்ச்சியான ஆளாகவும் மாத்துறதுக்காக உன்னை தேடி வந்தேன். இந்த உலகத்துல பல பேரை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்காங்களேன்னு திரும்பி பார்க்க தோணும். ஆனால் சில பேருடைய குணத்தை பார்க்கும்போது மட்டும்தான் பரவாயில்ல, இப்படிலாம் கூட மனுஷர்கள் இருக்காங்களேன்னு அவர்களை மறுபடியும் திரும்ப நினைக்கிற அளவுக்கு ஒரு சிலருக்கு மட்டும்தான் நல்ல குணம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தங்களா நீயும் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நல்ல குணம் கொண்ட மனிதர்கள் இப்போது குறைஞ்சிக்கிட்டே போகிறாங்க.
நல்ல குணம் இருக்கிறவங்களை இந்த உலகமும் சும்மா விட்டு வைக்க மாட்டேங்குது. அவங்கள போட்டு பாடா படுத்தி ஏமாத்தி துரோகம் செஞ்சு கஷ்டப்படுத்தி அவர்களையும் தீய வழியில இழுக்கிறதுக்காக இந்த உலகத்துல பல விஷயங்கள் நடக்கிறத நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ உன் முகத்துல அழகா இருக்கணும்னு நினைக்கிறியோ இல்லையோ, ஆனா உன் மனசுல எப்போதுமே அழகான பிள்ளையாக, நல்ல குணம் கொண்ட பிள்ளையாக இருக்கணும்னு தான் இந்த கருப்பசாமி நான் ஆசைப்படுறேன். மனிதர்களோட வாழ்க்கையில பொறுமையும் விட்டு கொடுத்தலும் மிகவும் முக்கியமானது. ஆனா இது இரண்டுக்குமே ஒரு அளவு இருக்கு. நீ எல்லார்கிட்டையும் பொறுமையா நடந்துக்கோ, கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போ. ஆனா அவங்க உன் மேல அன்பா இல்ல, நீ என்ன செஞ்சாலும் உன்னை எதிரியாவே நினைக்கிறாங்க, உன்னை இலக்காரமாகவே பார்க்குறாங்கன்னா அப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீ பொறுமையை விட்டு கொடுக்கிற ப தன்மையையும் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு உன்னை ஏளனமாக நினைக்கும் மனிதர்களை கடந்து போக தயாராகு. ஆறு ஆயிரம் உறவுகள் இருக்கும் இடத்துல கூட உனக்குன்னு யாருமே இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு மனிதர்கள் உன்னை தனிமைப்படுத்தும் போது நீ வருத்தப்படக்கூடாது. ஏன்னா ஆயிரம் உறவுகள் உனக்கு கொடுக்காத சந்தோஷத்தையும் தைரியத்தையும் நம்பிக்கையும் இந்த கருப்பசாமி கொடுப்பேன்னு தைரியமாக இரு. வாழ்க்கையில உனக்கு என்ன இருக்குதுங்கிறது முக்கியமல்ல, உன் வாழ்க்கையில யார் இருக்காங்கங்கிறது தானே முக்கியம். உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். நான் சொல்றதை கேளு. இந்த உலகத்துல ஆயிரம் பேர்ல ஒரு ஐநூறு பேர் முன்னேறினா கூட மிச்சம் இருக்கிற ஐநூறு பேர் அவனை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாக, அவன் கூட போட்டி போடக்கூடியவர்களாக, முட்டி மோதி அவங்களை கீழே தள்ளி விட்டுட்டு நம்ம அவங்க மேலே ஏறி நின்னாவது வாழ்க்கையில வாழ்ந்து ஜெயிச்சிடணும்னு நினைக்கக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. ஆனா அந்த வானத்துல ஆயிரம் பறவைகள் ஒரே நேரத்துல பறந்தாலும் ஒன்னோட ஒன்று இடிச்சுக்கிறதோ முட்டிக்கிறதோ கிடையாது. ஆறறிவு கொண்ட மனிதர்கள் இப்படி முட்டி மோதி வாழும்போது ஐந்தறிவு கொண்ட அந்த பறவைகளையும் நினைச்சு பார்க்கணும் என் செல்லமே. எதுக்காகவும் யார் விஷயத்திலையும் தலையிடாம உன் வாழ்க்கையில நீ எப்படி முன்னேற போறது, அதுக்கு என்ன செய்யறதுங்கிற விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்து. அடுத்தவனை இடிச்சு தள்ளி கீழே தள்ளி விட்டு தான் மேலே ஏறி உக்காரணும்னு நினைக்காம உனக்கான முயற்சியை நீ சிறப்பாக செஞ்சு உன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி உன் வாழ்க்கையில நீ உயரே பறந்து வாழணும்னு நின. நிச்சயமா நான் உன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல உனக்கு துணையா நிற்பேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன்.